எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். டிசம்பர் மாதம் 4/12/2025 வியாழக்கிழமை, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 18ஆம் நாள், பௌர்ணமி காலை 7:55 முதல் 3:55 வரை, தேய்பிறை பௌர்ணமி ஆரம்பம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. இன்றைய திதி பௌர்ணமி திதி. இன்றைய யோகம் சிவம் நாம யோகம் 1:03 வரை, பின்பு சித்த நாம யோகம். இன்றைய கரணம் வனிசை. இன்றைய நட்சத்திரம் 3:08 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி ஆரம்பம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் சித்திரைக்கும் சுவாதிக்கும். கன்னிராசி சந்திராசிரமத்திலிருந்து விடுபடுகிறது. துலாத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சந்திரன், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் புதன், விருச்சகத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளுக்கான சிறப்புகள் என்ன? பொதுவாகவே இந்த கார்த்திகை மாதத்தில் அதிகாலை வேளையில் நீராடி உங்களுக்கு பிடித்த குலதெய்வத்தையோ அல்லது விருப்பப்பட்ட கடவுள்களையோ வழிபடும் பொழுது அனைத்து செல்வமும் கிடைக்கும். மிக முக்கியமாக தேக ஆரோக்கியம் கிடைக்கும். இப்ப கார்த்திகை மாசத்துல சாஸ்தா வழிபாடு மேற்கொண்டு 48 நாள் விரதம் இருந்து செல்பவர்களுக்கெல்லாம் தேக பலத்தை அள்ளித்தருவார் என் ஐயப்பன். அதுபோல அனைத்து நமக்கு அவர் தான் கொடுக்கணும்னு கிடையாது. இந்த கார்த்திகை மாதத்தில் காலை நீராடி நம்முடைய திருநீர் பதித்தோ அல்லது சந்தனம் பதித்தோ நெற்றியில் திலகமிட்டு ஒரு தீபத்தை ஏற்றி குலதெய்வமே வா என்று அழைத்தாலும் வந்துவிடும். இந்த பௌர்ணமி நன்னாளில் இதுபோல இறை சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். இந்த நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டில் தனஸ்தானாதிபதி அல்லது தாய் ஸ்தான அதிபதி வீடு சில சௌகரியங்களுக்கு தரக்கூடிய கிரகம் சந்திரன். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பயணிப்பது மிகுந்த சிறப்பை தரும். நன்மையை வெகுவளவில் கூட்டி வந்து நம்மிடத்தே தந்துவிடும். அந்த அளவுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாள் இன்று. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் ராசிக்குள் சந்திரனின் பயணம் சில தடுமாற்றமான வார்த்தைகளுக்கு விட்டிடும். பயணங்களில் சிறிது தொந்தரவுகளை தரலாம். சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிகுந்த சிறப்பை தரும். மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் கொஞ்சம் விழிப்புணர்வுடன் செயல்படுவது மிக சிறப்பு. என்றோ செய்த பலன் செயலுக்கு அது நல்லதாக இருந்தாலும் சரி நல்லதல்லாத இருந்தாலும் சரி உங்களை வந்து சேரும். கவனம் கொள்வது சிறப்பை தரும். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சில மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடக்க காத்திருக்கிறது. அனைத்து வகையான உறவுகளிடத்திலும் ஒரு நல்ல பரிவர்த்தனை அல்லது நல்ல ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு சுகமான ஒரு சூழ்நிலை உருவாவதற்கான நாள். இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் எல்லா வகையிலும் ஏற்றமும் மாற்றமும் உண்டு. பல அரிய சாதனைகள் புரிவீர்கள். அதாவது காலை முதல் மதியம் வரையில் ஒரு மாதிரியாகும். மதியத்திற்கு பிறகு மிகுந்த ஒரு சிறப்பான சுறுசுறுப்பு அமைப்பு சகோதர வழியிலும் சரி, தாய் வழி உறவின் வழியிலும் சரி, வீடு செல்வாக்கு போன்ற குணநலங்கள் உயரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இதனால சிறப்பான நாள். நன்மைகள் அதிக அளவில் நடக்கும். அதாவது நேற்றைய தினம் கொஞ்சம் அலைச்சல் திருச்சலா இருந்தாலும் இன்னைக்கு நல்லா சிறப்பா மாறிடும். அந்த அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. அதாவது ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்குது ஒரு சிறப்பு. அதை விடவும் ரொம்ப இன்னொரு சிறப்பு என்னன்னா, நமக்கு 4 கூடிய கிரகம் 7 கூடிய கிரகம் நமக்கு லாபத்துல இருக்கிறது வந்து இன்னும் சிறப்பு. அப்போ கன்னிக்கு இது ஒரு ஒரு இந்த 45 நாள் பொன்னான நாள் சொல்லியிருக்கு இல்லைங்களா? டிசம்பர் 5 நாளை வரையில் அந்த காலம் முடிகிறது. பார்த்துக்குங்க. உங்களோட நல்ல செய்திகளை நல்ல விஷயங்களை இன்றே செய்து விடுங்கள். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். நன்மை மிக்க நாளான இந்நாள் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். ஆனால் சந்திராசிரமம் ஆரம்பம். அப்போ அன்றாட செய்கின்ற பணிகளை செய்தால் போதுமானது. புதிய முயற்சிகள் இறங்காமல் இருப்பது மிகுந்த சிறப்பை உங்களுக்கு தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் வெற்றி உங்கள் வாசல் வருகின்ற அமைப்பும் இந்த நாளில் இருக்கிறது. மிக்க கவனத்துடன் இருங்கள் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும். மீதி அத்தனை பொதுத்தன்மை உள்ள பொதுஜன தொடர்புள்ள பணிகள் அத்தனையுமே உங்களுக்கு வெற்றியை வாரி வழங்கக்கூடிய நாளாக இந்நாள் இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இதனால் கொஞ்சம் சிறப்பு மிக்க நாள் தான். இருந்த போதிலுமே அதாவது சிறப்புமிக்க நாள் அப்படி சொல்லிட்டு அடுத்த விஷயம் என்னன்னா, சில தடைகள் இருக்கிறது கவனம் தேவைன்றத சொல்றோம். பாருங்க, தடை எதனால் வருகிறதுன்றதை விடவும் ராசியோட பயணிக்கின்ற கிரகமும் பார்வை பெறுகின்ற கிரகத்தின் அமைப்பும் அப்படி இருக்கு. ஏன்னா உங்க வார்த்தை ஏதோ ஒன்று வார்த்தை சொல்லிட்டு அந்த வார்த்தைக்காக கட்டுப்பட்டு நிற்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. அதனால வார்த்தையிலே கவனம் கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள். வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பு. பல உதவிகள், எண்ணற்ற பெரிய அளப்பரிய உதவிகள் கிடைக்கும். நீங்கள் நெடுநாட்களாக சந்திக்க வேண்டியிருந்தவர்கள் சந்திக்க வருவார்கள். அல்லது பகையில் இருந்த உறவுகளோடும் சேர்ந்து பழகக்கூடிய தன்மையும் நாளும் கிடைக்கப்பெறும் இந்த நாள் உங்களுக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, ரொம்ப ஒரு சிறப்பான விஷயங்கள் நடக்க காத்திருக்கிறது. ஏன்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ராகு மட்டும் இல்லை, அந்த குருவின் ராகுவும் நேரடி பரிவர்த்தனை இருக்கிற போது வந்து சில அசௌகரியங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னன்னா செலவினங்கள் கட்டுப்படுத்த முடியாது சனியின் பார்வை இருக்கிறதாலையும். அதனால செலவினங்களை கட்டுப்படுத்தி வாழுங்கள், வெற்றி நிச்சயம். மீனராசி என்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, அத்தனை விதமான நற்பெயர்களும் எடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த நாளில் நீங்கள் உங்களை சரிவர கவனித்துக் கொண்டாலே போதும். இந்த நாளில் நீங்கள் வெற்றியும் மகிழ்ச்சியும் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.